வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது அக்டோபர் மாதத்திற்கான பலன்கள். இந்த பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு சிறப்பான ஒரு மாதம். அப்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்ச்சிகளும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ராசி பலனுக்கு போகிறேன். முதல்ல இந்த மாதத்தில் 2ஆம் தேதி மாளைய அமாவாசைன்னு பேர். மாளைய அமாவாசை. அமாவாசையில் 3 அமாவாசைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போது முக்கியத்துவம் வாய்ந்ததில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை. தாய் தந்தை இழந்தவரோ, இல்லை தந்தையை மட்டும் இழந்தாலோ, இல்லை தாயை இழந்தீங்கன்னா அவருடைய அப்பா தான் செய்வார். ஆனால் அப்பா இல்லைன்னா அந்த பிள்ளைகள் செய்கிறதுக்கு கடமைப்பட்டவங்க. அவசியம் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு அமாவாசை தர்ப்பணம் என்பது அனைத்து ஜாதியினருக்கும் பொருந்தும். இந்த மாலை அமாவாசை தர்ப்பணத்தை செய்வது மிக முக்கியமான ஒரு பிதர்களின் ஆசிகளை நமக்கு பெற்று தருவதாகும். இது அவசியம் ஞாபகத்தில் வச்சு எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாலை அமாவாசையில் ஏதாவது அன்னதானம் செய்ய முடியுமா? அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது தர்மங்கள், அன்னதானங்கள் இதெல்லாம் செய்வது நம் முன்னோர்களை திருப்திப்படுத்தும் என்ற பொருள். அது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு செயல், கடமையும் கூட. இது உங்கள் பரம்பரைக்கான ஒரு சமாச்சாரம். இதை அவசியம் ஞாபகத்தில் வச்சுங்க. இரண்டாவது விஷயம், அடுத்த நாள்லேருந்து, அதாவது 3ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியை நாம் கொண்டாடக்கூடிய ஒரு காலம் இது. இதுவும் ரொம்பவும் புண்ணியம் வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக இந்த நவராத்திரியை பெண்கள் கொண்டாடுவது என்பது குடும்பத்திற்கு அந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சிறப்புகளை பற்றி பேசுகிறது. அதனால் இதை அவசியம் செய்யுங்க. இப்போது அதுலேயே முத்தாய்ப்பாக வருவது சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜை வரக்கூடிய நாள் 11ஆம் தேதி சாயங்காலன்றாங்க, 12ஆம் தேதி, 2 நாளும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எப்படி வேணால் வச்சுங்க, இதை கொண்டாடுறாங்க. இதுவும் பெரிய அளவுக்கு கொண்டாடப்படுகிறது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம நாட்டுக்கே உரிய ஒரு தனித்துவமானது. இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்களும் கொண்டாடுகிறார்கள். ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பாக ஆயுத பூஜை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறவங்க சொல்லலாம். ஆனால் நம்ம இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நன்றி, அதுதான் அதோட இது. அப்போது உயிர் உள்ளது உயிர் இல்லாதது என்ற பேதங்கள்லாம் இல்லைங்க. நம் வாழ்வுக்கு எது துணையாக இருக்கிறதோ அதற்கு நாம் நன்றி கூறுகிறோம் அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து வருவது விஜயதசமி. இது எல்லா காரியங்களுக்கும் தொடங்குவதற்கு சிறப்பானது. அதே மாதிரி சின்ன குழந்தைகள் 3.5 வயசு, 4 வயசு அப்படிங்கும்போது அவங்கள முதல் முதல்ல பள்ளிக்கு, அதாவது ப்ரீ எல்கேஜின்றான், எல்கேஜின்றாங்க, அதுக்கெல்லாம் நிறையா டொனேஷன் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு விஷயம், அதெல்லாம் மாடர்னிட்டி. ஆனால் இந்த விஜயதசமியில் கல்வியை தொடங்குவது என்பது சிறப்பான ஒரு விஷயம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, நெல்லை பரப்பி அதில் இப்போ தமிழர்கள்லாம் ஆனா ஆவன்னா, அதே மாதிரி ஹிந்திலையும் அதே தான். ஸோ அந்த இதை வந்து ஒரு அந்த குழந்தையின் விரலை பிடித்து முதல் எழுத்துக்களை எழுதி ஆசிகள் சொல்கிறது. அது வருங்காலத்தில் நீ நல்லபடியாக கல்வி கற்க வேண்டும், உனக்கு சரஸ்வதியின் கடாட்சம் என்பது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு சமாச்சாரமாக இது முக்கியத்துவம் வாய்ந்தது. ரொம்பவும் சந்தோஷத்தை தரக்கூடியது. இந்த நாளில் ஆரம்பிக்கக்கூடிய பல தொழில்கள் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் என்பது நம்பிக்கை. ஏன்னா இது வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு சமாச்சாரமாகவும் அமையிறது. அதற்கப்புறம் இந்த மாத இறுதியில், அதாவது 31ஆம் தேதி அக்டோபர், தீபாவளி பண்டிகையும் வருது. இந்த தீபாவளி பண்டிகையை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது கொண்டாடுறோம், எல்லா இவங்களுமே கொண்டாடுறாங்க, ரொம்ப நல்லது. இதில் குறிப்பாக என்ன செய்வாங்க, அந்த தீபாவளி பண்டிகை தான் பிகினிங் ஆஃப் the இயர்னு சொல்லி நிறைய லக்ஷ்மி பூஜையெல்லாம் செய்து நார்த் இந்தியன்ஸ் அவங்க நிறைய இதை கொண்டாடுவாங்க. ரொம்ப மீனிங்ஃபுல் இது. என்ன காரணம்னா, சூரியன் தன்னுடைய நீச்சத்திலிருந்து மீள்கிறார். அதாவது 17ஆம் தேதியில் சூரியன் நீச்ச பாதையில் போய் 27ஆம் தேதி வாக்கில் பரம நீச்சம் 10 டிகிரியில் பரம நீச்சத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து அவர் திரும்ப வளர்பிறை, சூரியனின் வளர்பிறை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதான் இந்த தீபாவளி இது வந்து ரொம்ப விசேஷம். தீபாவளி அமாவாசை ஒட்டி வரக்கூடியது புதிய கணக்குகள்லாம் தொடங்க ரொம்ப விசேஷம். அன்று லக்ஷ்மி பூஜை செய்வது என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு விருத்தி செய்து தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் அமைவதால் இந்த மாதம் மிக மிக அற்புதமான நல்ல மாதம். பூஜைகளுக்கு உரிய மாதம், தெய்வங்களுக்குரிய மாதம். பிதற்களுக்கு ஆரம்பத்தில் பிதற்கள், அதாவது நமக்கு முக்கியமாக நம்ம வேதங்களில் சொல்லப்பட்டது ஒன்று பிதற்கள், அதற்கு அடுத்தபடியாக தெய்வங்கள். தெய்வங்களையும் வணங்கணும், பிதற்களையும் வணங்கணும். அதற்கான ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இது அமைவதால் இதை நினைவில் கொண்டு ஒரு சின்சியாரிட்டியோடு இதை நீங்கள் செய்யும்போது நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக உணர முடியும். ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிநாதனானவர் சுக்கிரன். முதல் 15 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம் இப்போது உங்கள் இது ராசிநாதனான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அது மறைவு ஸ்தானம்னு சொன்னாலும் மாறுபட்டு நல்ல யோகத்தை தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு உள்ள அதே சுக்கிரனுடைய சொந்த ராசி தான் துலாமும். அப்போ 6ஆம் வீடு அப்படின்னா என்ன வரும்? கடன் கிடைக்கும். கடன்னா ஆரோக்கியமான கடன், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவதற்கான கடன் கிடைக்கும். சில பேர் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க, அது வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். அதோடு இல்லாமல் இந்த ஒரு காலகட்டத்தில் மனசில் சந்தோஷம் மிகுந்து நிற்கக்கூடிய ஒரு காலம். எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள் இல்லை, எதிரிகளும் நண்பராவார் அப்படி கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. சில நேரங்களில் க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுவதற்கான ஒரு சூழல்கள் சிறப்பாகவே இருக்குது. 12 கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்தில் இருக்கும்போது கையில் என்ன காசு வேணால் இருக்கட்டும், இந்த ஆஃப்டர் ஷேவ் லோஷன்லாம் எவாப்ரேட் ஆகும் தெரியுமா? அது மாதிரி எவ்வளோ பணம் இருந்தாலும் அது எவாப்ரேட் ஆகும். அதனால் பணத்தை கையில் வச்சுக்கிற பணத்தை கொஞ்சம் ஜாகிரதையாகவே வச்சுங்க. ஏன்னா செலவு என்பது ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்துட்டே இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாகவும் பார்த்து செய்யுங்க, அவ்வளோதான். அப்புறம் 2ஆம் இடத்துக்குடைய புதன் 5ஆம் இடத்தில் உச்சமாகவே இருக்கிறார் 13ஆம் தேதி வரை. ரொம்ப ரொம்ப நல்ல காலம். பண வரவு என்பது எதிர்பாராத அளவில் சிறப்பாக வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க எதிர்பார்க்குற காலேஜ், எதிர்பார்க்குற இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதெல்லாம் அவளுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. அதே நேரத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொட்டீன் அஃபேர்ஸ் தான். நான் தொழிலில் அப்படி சாதிச்சிடுவேன், இப்படி சாதிச்சிடுவேன், அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன், ஒன்றா ஆகாது. இருக்கிறது வண்டி ஓடிட்டுருக்கும், அதை கெடுத்துக்காமல் இருந்தாலே பெரிய விஷயம். ஸோ கவனமாக அதில் செயல்படுங்க. ஒரு விதத்தில் பார்த்தா ஆரோக்கியம் என்பது கொஞ்சம் பெட்டராகும். தொடர்ந்து பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு கூட ஆரோக்கிய மேம்பாடு என்பது ஏற்படுவதால் இந்த 15 நாட்கள் நல்ல நாட்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்கள் தான். இரண்டாம் பகுதியை பார்க்கலாம். இந்த இரண்டாம் பகுதியில் முக்கியமாக புதன் துலாத்திலும், சுக்கிரன் விருச்சிகத்திலும், சூரியன் 6ஆம் வீட்டுக்கும் போகிறார். சூரியன் 4ஆம் வீட்டுக்குடைய சூரியன் 6ஆம் இடத்துல நீச்சத்தில் இருக்கார்.
ஒரு கவனம் தேவை. என்னென்னா, இந்த ஒரு காலகட்டத்தில் வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுது கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்கள். இந்த ஆட் ஹவர்ஸ்லாம் வண்டி எடுக்காதீங்க. Because இது கொஞ்சம் ப்ரோன் டு ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம். ஏன்னா 4 என்பது வாகனங்களை குறிக்கக்கூடியது, அது குடைவர் 6ல் நீச்சமாக இருக்கார். அப்போ வாகனங்களுடைய இயக்கத்தில் சில நேரங்களில் நமக்கு ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் கவனமாக செயல்படுங்கள். குறிப்பாக நம்ம இதில் சொல்லப்பட்ட விஷயம், இந்த அஷ்டமி நவமியில் ட்ராவல்ஸ் அவாய்ட் பண்ணுங்கன்ட்டு, அதெல்லாம் கவனத்தில் வச்சுட்டு செயல்படுங்க. அந்த காலத்தில் எல்லாருக்கும் ஒரு பேசிக் நாலேஜ் உண்டு. இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனதில் அந்த நாலேஜ் எல்லாம் போயிடுத்து. ஆனால் சில நடக்கிறது நடந்துன்னு தானே இருக்குது, அதனால் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்புறம் உங்களை பொறுத்தவரையில் இந்த செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, செலவுகள் என்பது சற்று கூடுதலாக வரும். நியாயம்தானே, தீபாவளி எல்லாம் வருது, அப்போ கூடுதலாக வராமல் என்ன பண்ணும்? ஆனால் தீபாவளிக்கு எனக்கு போனஸு கூடுதல் வருமானம்லாம் வருமா? ஏன் அதெல்லாம் வரும், நன்னாவே வரும். அதே போல் அதுக்கான செலவுகளும் நன்றாகவே இருக்கிறது. சந்தோஷம் தானே, செய்யுங்க. 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள சில பிணக்குகள் வரலாம். கவனமாக செயல்படுங்க. சாப்பாடு கிடைக்காம போயிடும். கவனமாக ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் அனுபவப்பட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும். கவனமாக செயல்படுங்கள், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஸோ இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சந்தோஷமான மாதம்தான். நல்ல ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கான ஒரு பண வரவு நல்லா இருக்குது. பெரிய குறைபாடுகள்னு நான் எதையும் பார்க்கல. வேலையில் மட்டும் கொஞ்சம் இரிட்டேஷன் இருக்கும் தான் செய்யும். ஆனால் இப்போ உடனே வேலை மாறுறேன்லாம் குதிக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுடைய காலம் இன்னும் சரியாக வரல. அதனால் இருப்பதை நல்லபடியாக ஹேண்டில் பண்ணால் போகிறோம். பர்சனல் லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தான் இருக்கும். அதனால் இது ஒரு நல்ல மாதம் உங்களை பொறுத்தவரையில். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.